Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா, நம்ம ஃப்ரெண்ட் லிஸ்ட்லேருந்து கேட்ட சந்தேகம் இது. என்னென்னா, என்னுடைய மாதவிடாய் காலத்தின் போது என்னுடைய Periods டேயில் உடலுறவு வைத்து கொண்டால் கருத்தரிக்கும்னு என்னுடைய ரிலேஷன்ஸ் வந்து சொல்கிறாங்க. இதை நான் பண்ணலாமா வேணாமா, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அதனால தான் உங்ககிட்ட கேட்குறேன் சிஸ்டர், எனக்கு ரீப்ளை பண்ணுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோ இது. நம்ம எல்லாருக்குமே கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாக நம்ம ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறப்ப, அதிலும் நம்மளுக்கு கொஞ்சம் லேட் ப்ரெக்னென்சி, எனக்கு மேரேஜ் ஆகி ஒன் இயர் ஆகிடுச்சு, டூ இயர் ஆகிடுச்சு, அதுக்கு மேலே வருடங்கள் ஆகியும் எனக்கு கருத்தரிக்க முடியலை அப்படிங்கிறப்ப நம்ம யார் என்ன சொன்னாலும் கருத்தரிப்பதற்கு வந்து டிப்ஸை ஃபாலோ பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க, நீ மென்சஸ் ஆகிறப்ப நீ ஒன்றா இரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது எப்படி இருக்கலாமா வேணாமா, இது நடந்தால் சக்ஸஸ் கிடைக்குமா அப்படிங்கிற ரிசல்ட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மாதவிடாயின் போது என்ன நடக்குங்கிறத தெரிந்து கொள்ள வேண்டும். என்னன்னா, பழைய இரத்த செல்கள், இரத்த இறந்த அணுக்கள் எல்லாம் வெளியேறுகின்ற காலம் இது மட்டும்தான் நடக்கும். புதிய கருமுட்டை வந்து உள்ளே தான் இருக்கும், அது வெளியே வராது. அப்போ என்ன நடக்கும், பழைய இரத்த அணுக்கள் வெளியே சென்று கொண்டு இருக்கின்ற இந்த நேரத்தில் நீங்கள் உடலுறவு வைத்து கொண்டால் அது எந்த அளவுக்கு உங்களுக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்கள். அப்போ Periods நாளில் கண்டிப்பாக உடலுறவு ஒன்றாக இருந்து கொள்ளக்கூடாது. ஒரு சிலர் கேட்டாங்க, எனக்கு பீரியடான மூணாவது நாள் ஐந்தாவது நாள் Periods முடிகின்ற நாட்களில் வந்து ஒன்றா இருக்கலாமா அப்படிங்கிறதையும் வந்து சில பேர் கேட்டிருக்காங்க. அதற்கான பதிலையும் நம்ம பார்க்கலாம். Periods நடக்கிறப்ப கட்டாயமாக ஒன்றாக இருக்கக்கூடாது. இரண்டாவது, Periods முடிகின்ற நாட்களில் வந்து ஒன்றாக இருக்கலாமா அப்படின்னா இந்த பீரியட்ஸுடைய ஃப்ளோவை பொறுத்து தான். அதுவும் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு Periods ஃப்ளோ ரொம்ப ட்ராப் பை ட்ராப்பாக தான் இருக்கும். யூரின் போகிறப்ப ட்ராப் பை ட்ராப் மட்டும்தான் இருக்கும், அதுக்கப்புறம் இருக்காது. ஏன் உள்ளே வந்து எந்த நாப்கின் நான் வைக்க மாட்டேன் சிஸ்டர், ஜஸ்ட் அண்டர்வேர் மட்டும்தான் இருப்பேன். எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் இருக்கும், அப்போ நான் போய் வாஷ் பண்ணால் எனக்கு அது க்யூர் ஆகிடும். இந்த மாதிரி எனக்கு ஃபிஃப்த் டே இல்லாட்டினா தேர்ட் டேயில் இருக்குது. இந்த நேரத்தில் நான் ஒன்றா இருக்கலாமா, இது ப்ரெக்னென்சிக்கு சக்ஸஸாக கொடுக்குமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. இது தாராளமாக இந்த நேரத்தில் வந்து நீங்கள் ஒன்றா இருக்கலாம், அது ப்ராப்ளம் கிடையாது. ப்ரெக்னென்சிக்கு சக்ஸஸ் ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து சான்சஸ் இருக்குது. எதனால் இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்னா, இந்த இரத்த அணுக்கள் இறந்த அணுக்கள் எல்லாமே வெளியேறி முடிச்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு மென்சஸ் முடிகின்ற நாட்கள்ல இருந்து எல்லா கருமுட்டைகளும் வந்து, அதாவது உயிருடன் இருக்கக்கூடிய கருமுட்டைகள் இது எல்லாம் ஆயத்தமாகி கொண்டிருக்கும். அதை எல்லாமே உங்களுக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும். எப்படின்னா அந்த ஓவுலேஷன் நாளில் இது தயாராக இருக்கின்ற போது உள்ளே வருகின்ற ஸ்பெர்ம் இதனுடன் இணைந்து ஒன்று கருவாக மாறும், அல்லது இது நமக்கு அகைன் பீரியட்ஸாக இறந்த செல்களாக வெளியே வந்துவிடும்.
இது உயிருடன் இருக்கக்கூடிய நாட்கள் எப்படின்னா, Periods முடிகின்ற நாட்களிலிருந்து அடுத்த Periods வந்து வருகின்ற நாட்கள் வரைக்கும் தான் இது உயிருடன் இருக்கும். ஸோ இந்த நாட்களில் நீங்கள் எப்போனாலும் உடலுறவு வைத்து கொள்ளலாம். ஆனால் அதே நேரத்தில் இது ஃபிஃப்டி பர்சன்ட் சான்சஸை கொடுக்கும். எதற்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, ஒன் ஸ்பெர்ம் உள்ளே வந்துச்சுன்னா உள்ளே வருகின்ற ஸ்பெர்ம் அதிகபட்சமாக இரண்டிலிருந்து மூன்று நாட்கள் வந்து உயிருடன் இருக்கும். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா, உங்களுக்கு கருமுட்டை உடனடியாக தயாராகிடுச்சு. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஓவுலேஷன் ஃபாஸ்ட்டாக நடக்கும். பதினோராவது நாள் நடக்கக்கூடிய ஓவுலேஷன் நைன்த் டேலேயே நடக்கும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் Periods முடிகின்ற நாட்களில் ஒன்றாக இருக்கும்போது அது டூ டு த்ரீ டேஸ் கழித்து வந்து பார்க்குறப்ப அந்த ஸ்பெர்ம் உயிருடன் இருக்கும். அப்போ அது கருமுட்டையுடன் இருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சான்சஸ் இருக்குது அது கருவாக மாறுவதற்கு. ஸோ Periods நாட்களில் வந்து இருப்பதை வந்து தவிர்த்து விட்டு Periods முடிகின்ற நாட்களில் வந்து இருப்பது வந்து கொஞ்சம் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் சான்சஸ் வந்து பெட்டராக இருக்கும். அதே நேரத்தில் கண்டிப்பாக ப்ரெக்னன்சிக்கு தயாராகும் போது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மிக மிக முக்கியமானது. நம்மளுடைய ஹார்மோனல் பேலன்ஸும் ரொம்ப முக்கியமானது. நம்ம வருத்தப்படுறதுனாலையோ இல்லை சுற்றி இருக்கிறவங்க வந்து பேசுகிறதுனாலையோ நமக்கு ரொம்ப ஹர்ட்டிங் மட்டும்தான் இருக்கும், கண்ணீர் வரும். இது இரண்டுமே நம்மளோட ஹார்மோனல்ஸை வந்து ரொம்ப கேள்விக்குறியாக மாற்றும். இதை நம்ம தவிர்த்து விட்டு என்ன பிரச்சனை இருக்குது, என்ன பண்ணால் நம்மளால் ஏர்லியராக கன்சீவ் ஆக முடியும், அதை ஒரு கோலாக எடுத்து அதற்கான வழியை நோக்கி வந்து நாம் பின்பற்ற வேண்டும். இப்போ நான் சொன்னது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதில் கண்டிப்பாக சான்சஸ் இருக்குது. அதே இது நல்லா தூங்குங்க, குறைந்தது ஆறுலேருந்து எட்டு மணி நேரம். அதே மாதிரி தண்ணீர் நல்லா குடிங்கள். இதுவே வந்து கர்ப்பத்திற்கு செவன்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கும். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.